உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம ஐபிஎஸ் ஐபிடி பார்க்கலாம். அதாவது சிலருக்கு சாப்பிட்ட உடனே மோஷன் போகணுன்னு தோணும், சிலருக்கு வெளியில் சாப்பிட்டாலே ஒத்துக்கொள்ளாது, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம். பார்த்திங்கன்னா ட்ராவலும் பண்ண அவங்களுக்கு தயக்கம், பயம் இருக்கும். இது அதிக பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இதெல்லாம் குடல் சார்ந்த பிரச்சனைகள். குடலில் நமக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் நிறைய உருவாக்குது, ப்ரோபயாட்டிக். அந்த உணவுகளை நம்ம எடுக்கணும். இப்போது சாதம் இருக்குது, அதில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க நைட்டில், பழைய சாதம். அதுவும் முடிந்தால் ஒரு மண் சட்டி, ஒரு மண் பாத்திரம், அதில் வச்சு அந்த சாதத்தை வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. காலையில் எடுத்து அதை கரைச்சி மோர் போட்டு கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க 2 சின்ன வெங்காயம் கடிச்சிக்கலாம், இல்லை வெங்காயம் கட் பண்ணி போட்டும் சாப்பிடலாம். இதுதான் காலை ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட வேண்டிய நேரம். அப்படி இல்லை வெறும் அந்த தண்ணி மாத்திரம், பழைய சாதத்தில் இருக்கிற தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் மோர் கலந்து சாப்பிடும்போது நமக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் அதாவது கோடிக்கணக்கில் உருவாகும். நம்ம உடம்புலேயும் கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் இருக்குது. அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இந்த கெட்டதை நமக்கு பிரச்சனை பண்ணுது. அந்த கெட்டதெல்லாம் வெளியேற்றணும். அப்போது நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் ப்ரோபயோட்டிக் உள்ள உணவுகளை நம்ம சாப்பிடணும். அப்போது அதுக்கு இது ரொம்ப ப்ளஸ். அதே போல் வில்வ பழம் இருக்கு இல்லையா, அது கூட உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னே மோஷன் போகிறவங்க எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த சாப்பிட்ட உடனே மோஷன் போகிற யாருக்கு தொந்தரவு இருக்கோ அவங்க கரிசலாங்கண்ணி கீரை மாத்திரம் பயன்படுத்தலாம். மற்ற கீரைகள் சாப்பிடக்கூடாது. கீரை சாப்பிட்டா அதனால இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகிறவங்களும் இருக்காங்க. இவங்களுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரே கீரை கரிசலாங்கண்ணி. அது மஞ்சள் அறுவெள்ளை எது கிடைக்குதோ அதை கூட சுத்தப்படுத்தி சமைச்சு சாப்பிடுங்க, பச்சையாக சாப்பிட வேண்டாம். அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதில் இந்த ஐபிடி வேறு, ஐபிஎஸ் வேறு. ஐபிடிங்கிறது ரத்தமாகவும் சீதமாகவும் வரும். இது 20-30 வயது உள்ள பெண்களுக்கு அதிகமாக வரும் ஐபிடி. ஐபிஎஸ் அப்படி இல்லை, எந்த வயதுன்னு இருக்கும், எப்போ வேணாலும் திடீர்னு வரலாம். இந்த பிரச்சனை உள்ளவங்க ஐபிடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஐபிஎஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடல் எடை குறையிறதுக்கு காரணம் இருக்கும். ஒருத்தர் மெலிஞ்சிட்டே போகிறாங்க, சொல்ல தயக்கம். குழந்தைங்க கூட சிலர் ஓப்பனாக சொல்லும், பெரியவங்க மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட பார்க்குறது, இல்லைன்னா மெடிக்கல் ஸ்டோரில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, இல்லைன்னா சாப்பாட்டில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னு பார்க்குறது, இல்லைன்னா ட்ராவலை அவாய்ட் பண்ணிடுறது, இல்லைன்னா சாப்பிட்றதையே கொஞ்சம் தள்ளி போட்டு ஆஃபீஸ்க்கு போயிடலாம், அங்கே போய் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்லாம் இவங்களாம் தோன்றதெல்லாம் செய்வாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் சிகிச்சை முறைகள் இருக்கான்னா இருக்குது, ஆயுர்வேத மருந்து இருக்குது. இது தொடர்ந்து கொடுத்து அவங்க எடுத்தாங்கன்னா நிச்சயமாக ஐபிஎஸ்ஸும் ஐபிடியும் குணமாக்கக்கூடியது தான். ஏன்னா நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை உருவாக்கணும் நம்ம, அதுக்குண்டான உணவு முறைகள், அதுக்குண்டான மருந்துகள். அதில் தான் நான் உங்களுக்கு சொன்னேன், உணவுகளில் வந்து காரம் ஒத்துக்காது, புளிப்பு ஒத்துக்காது, புரியுதுங்களா? சில டைம் வந்து உங்களுக்கு வெளியில் எது சாப்பிட்டாலும் ஒத்துக்காது. அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வெளியில் சாப்பிட்டாலே ஒத்துக்கலை அப்படின்னு தான் ஜென்டலாக சொல்லுவாங்க. இது பாதிப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை, ஒரு 10 வயசு இருக்கும், ஸ்கூலுக்கு போகும்போது எல்லாம் காலையில் பிரச்சனை வந்துடும், அவசர அவசரமாக டாய்லெட் போவார். பல நாள் ஸ்கூலுக்கு போகிற பஸ்ஸு வேனை மிஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, திட்டுவாங்க, இவ்வளோ நேரம் என்னடா பண்ணிகிட்டு இருந்த, முன்னாடியே போகக்கூடாது. அவருக்கு முன்னாடியே வந்துட்டு தான் போயிருப்பார். அவருக்கு இருக்கிற பிரச்சனை இது. அதை தெரிந்து நம்ம மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட்டு பக்காவாக எடுத்து டைட்டும் கொடுத்து சில மாதங்கள் ஆகும், 2-3 மந்த்ஸாவது ஆகும் குணமாக. அது வரைக்கும் நம்ம தான் அன்பாக குழந்தைங்கள பார்த்து, பெரியவங்களுக்கும் அப்படி தான், சின்னவங்களுக்கும் அப்படித்தான். அப்போது அதெல்லாம் பக்குவமாக பார்த்து கொடுக்கும்போது நிச்சயமாக ஐபிஎஸ்ஸும் ஐபிடியும் குணமாக்கும் வழிகள் இருக்குது. கடைபிடித்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.